நரபதகே மகா பிரதிரோபாய மகாதேவ தாயா காடமாட்டது पूर्व रोकान्यादाध्या ਜੰਗਲ ਜਿੱਤ ਜਾਓ ਲਾਈਟ ਟੁਕਾ ਦਿਗੇ ਬ੍ਰੋ ਕਵੀਰ ਜੋਤੀ ਦੇਵਾਨੰਦ ਰੇਦਸ ਟੁਕ ਜੋ ਲੈਫਟ ਬ੍ਰੋ ਹਾਈਟ ਟੁਕਾ ਦਿਗੇ ਬ੍ਰੋ ਓਕੇ ਬ੍ਰੋ ਕਵੀਰ ਜੋਤੀ ਦੇਵਾਨੰਦ ਰੇਦਸ ਜਯਾ ਜੀ ਸੇ ਭੇਤ ਰੇ ਤਮਸਿਰਾ ਦੇਵਕੈਤ ਕਰੋ ਕਾਂਗਰੇਦ ਵੇਜੋਤੀ ਸਰਗਰੋ ਨрая ਮਹਾਤਮਾ ਰੋਗਿਸ਼ਿਆ ਚੰਦਰ ਯਾਰੋ ਕਾਰੀਗਰ ਆਂਟੋ ਨਾਲ ਮਰ ਗਏ ਟੁਕਣਾ ਨਾ ਇਹਨੇ ਹਲਕੀ ਸਾਈਡ ਲਾ ਵੇਚ ਸਰ ਕੰਜੇ ਇਨ ਸਾਈਡ ਸਰ ਆਹ ਓਕੇ ओके ओके आना ना उरोल दने ओके यार मदरीम बोलिंग कर है आरुदा सदे प्रियेंद्र यदश रोपाद्रो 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 अस्वादादि मोट किरोव के दास पदम राज जमे हैं निर्वस्त्यों के देवदास मोट किरोतम दोषदात जाश रोगनाद रहेदंस दोनों तमाम नाटक यंत्र नाटक यंत्र से मखाव रिश्वत से नौराज निजाम भवत जमाना से अत्यंत प्रेमने हाथ चार मिनट बोटना पड़ेगा गर्दल पे आई बात सदा बनती है अतः अभिनेत्र के मन से बादे � बस पर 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 नम <laughs> ओ ओम शूर्भकर्णाय नमः ओम अद्ये गर्भाय नमः ओम भैरवाय नमः ओम गंधक नोपति शबदके नमः ओम काबिलेश रोगां सेतुदये नमः ओम सर्व रोगे नन्द्रे दस्य मुक्ताय नमः ओम अट्टमूर्ति धनान्द्रे सेवदाध्याय नमः ओम भूर्भकपिलाध्यायादिश्य सुदये नमः ओम सर्व भूर्वदात्मदानन्द्रे दस्य विद्याय नमः

उत्पाण्यंयामी अंतपुष्पर्वदी महान्यादे दौरी गौरीकेभकृद अणकृता से देवता प्रतिरोपणा महात्मा

ட்ரைல Hayırlı... இருந்து Birthday, એમાં going સ્ટાર્ટ start from the video. Happy birthday. Happy birthday. Thank you. Happy

ரொம்ப நன்றிமா ரொம்ப நன்றி ஒரு இன்ட்ரஸ்டிங்கானசி ரொமான்டிக் ஸ்டோரி இந்த படத்தை மோகன் ஒரு செல்வா எழுதி இயக்கப்போறாரு இன்னிலிருந்தே ஷூட்டிங் ஆரம்பிக்குது இந்த படத்தை வந்து சினிமா பீடியா என்னேஷ்விட்டி பேர் சேர்ந்து இந்த படத்தை தயாரிக்கிறோம் அண்ட் இந்த படத்துல சாரோட சேர்ந்து தர்ஷன் பிக் பாஸ் தர்ஷன் நம்ம சொல்லலாம் அப்ப சரண்டர் அப்படின்ற படம் சமீபத்துல வந்து நல்ல ஒரு வெற்றி அடைஞ்ச படம் நல்ல பேர் வாங்கின படம் தர்ஷன் வந்து இந்த படத்துல நம்முடைய லவர் பாயர் நினைக்கிறாரு அண்ட் அவரோட சேர்ந்து நிறைய பேர் அலிஷா அப்படின்ற வந்து சினிமாக்கு வராங்க ஆஹ் நம்ம தமிழ் பொண்ணு நல்ல தமிழ் பேசுறாங்க அலிஷா மிராடி அப்புறம் வந்து பிரியானா அப்படின்றவங்களும் செகண்ட் இயரோ நினைக்கிறாங்க அதுக்கு அவங்க கூட சேர்ந்து இந்த சினிமா சினிமா டிஸ்ட்ல மிகப்பெரிய சாதனைகள் பண்ண ரொம்ப சங்கர் சார் இருக்காரு பிளாக் பாண்டி இருக்காங்க அவங்களாம் சேர்ந்து நிறைய பேர் நடிக்கிறாங்க இந்த படத்துல கே பி வினோத் பிஜிஎஸ் எல்லாம் நடிக்கிறாங்க ஆஹ் இந்த படத்துல ஒரு நல்ல ஒரு காஸ்ட் குரூவோட கம்ப்ளீட் ஸ்கிரிப்டா ரெடி பண்ணி மோகன் இன்னிலிருந்து ஷூட்டிங் ஆரம்பிக்கிறாரு நான் ஸ்டாப் ஷூட்டிங் ஒரு திரைப்படம் எடுக்கிறது எப்படின்னா பிஜிஎஸ் நாங்களாம் பிளான் பண்ணும்போது ஒரு பவுண்ட் ஸ்கிரிப்டோட போனோம் அந்த த சேம் டைம் ஆரம்பிச்சோம்னா ஷூட்டிங் முடியறது வந்து நான் ஸ்டாப்பா போனோம் அப்படின்ற ஒரு பிளானிங் எங்கிலிருந்து ஷூட்டிங் ஆரம்பிச்சு கம்ப்ளீட்டா டிசம்பருக்குள்ள இந்த படத்தை முடிக்கணும் அடுத்த வருஷம் பிகினிங்ல கொண்டு வரணும்னு நாங்க பிளான் இருக்கோம் கூட நம்மளுடைய ஆதரவு தேவைப்படுது இன்னைக்கு பூஜையோட இந்த விழாவை ஆரம்பிச்சிருக்கோம் அஹ் வந்திருந்து சிறப்பு எல்லோருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள் இந்த படக்குள்ள ஒரு சிறப்பான படத்தை கொடுக்கும் என்ற நான் காத்திருக்கிறேன் சினிமாடோகிராஃபர் எடிட்டர் எல்லாருமே ஒரு பெரிய டீமே இந்த படத்துக்காக ஒரு என்ன சொல்றது ஒரு மிகப்பெரிய முயற்சி எடுக்கிறாங்க அவங்க முயற்சி மிக பெருசா வெற்றி அடையணும் ஒரு நல்ல திரைப்படமா வந்து எல்லாருக்குமே தமிழ் சினிமாவுக்கு வந்து ஒரு வெற்றி படமா அமையணும் எதிர்பார்க்கிறோம் ஒரு தயாரிப்பாளர்கள் எல்லாம் எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும் அண்ட் இந்த சிறப்பித்தவங்க எல்லோருக்கும் மனதார நன்றி தேங்க்யூ ಓಕೆ ಸರ್ ದೇರ್ ಇಸ್ ಸ್ಟಾರ್ಟಿಂಗ್ ದಿ ಸೆಕ್ಚರಿ ಇನ್ ಕರಿಯಾ ಸೊಲ್ ಸರ್ ಇಸ್ ಸ್ಟಾರ್ಟಿಂಗ್ ಸರ್ ಆರ್ಶನ್ ಬೇಸ್ ಸರ್ ಸರ್ ಪಿಜಿಎಸ್ ಸರ್ ಯಸ್ ಟಿಶ್ಯೂ ಇರ ಸರ್ ಥ್ಯಾಂಕ್ ಯು ಸೋ ಮಚ್ ಸರ್ ಇಂದೆ ಕಾಳೈಲ ಟೈಮ್ ಎಡೆತೆ ಇಂದ ಒಂದು ಪೂಜೆಗೆ ಬಂದಿದ್ದಕ್ಕೆ ரொம்ப நன்றி அண்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரொம்ப தினகேஷ் சரோட ரொம்ப நாளாக ஒரு டாப்ல இருந்தது சார் ஒரு ராங் டம் எப்படியாவது பண்ணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நிறைய ஸ்கிரிப்ட் வந்தது கடைசியாக சார் இதை ஃபைனலைஸ் பண்ணாரு ஸோ தேங்க்யூ சார் அண்ட் மோஸ் கேரக்டர் ஏன்னா இது வளமையா பண்றதை விட கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு கேரக்டர் ரெண்டு விதமான ஒரு ஷேட்ஸ் இருக்கும் ஸோ என்னை நம்பி ஸ்டார்ட்லேருந்து என்ன நம்பி நீங்க பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் சார் தேங்க்யூ ஸோ மச் சார் அண்ட் எனக்கு பிடிச்ச டவுட்டும் என்ன சார் என்ன அவர் படங்களை பார்த்து வளர்ந்துருந்தேன் ஸோ அவர் கூட எப்படியாவது இங்கேஜ் ஆகணும்னு வந்திருந்தேன் ஸோ இந்த படத்தில் அவர் ஒரு முக்கியமான ஒரு லீட் ரோல்ல பண்ணிட்டு இருக்காரு ஸோ அது ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு அங்கே ரோ போவானா ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஸோ எக்ஸைட்டட் அது இன்னைக்கு செப்டம்பர் ஃபிஃப்டின் என்னோட பர்த்டே அன்றைக்கு பூஜை போட்டிருக்காங்க அது ஆக்சுவலாக பிளான் பண்ணி நடக்கல அதுவாக நடந்துருச்சு ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஸோ என்னோட கரியர்லேயே பத்திரிகையும் தான் ஒரு பிக் பாஸ்ல இருந்து எல்லா விதத்திலயும் எனக்கு சப்போர்ட்டிவா இருந்திருக்காங்க என் ரீசெண்டா சரண்டர் மூவி கூட அவங்களோட சப்போர்ட் இல்லாட்டி ஒரு வெற்றி அடைஞ்சிருக்காரு ஸோ இந்த படத்துக்கும் எங்க குழுவினருக்கும் உங்களோட சப்போர்ட் மீண்டும் வேணும் தேங்க்யூ ஹாப்பி பர்த்டே தர்ஷன் ரொம்ப எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்க பிறந்த நாள் இந்த படத்துல பூஜை நடந்து இந்த படம் ஆரம்பிக்கிறது மிகப்பெரிய வெற்றி அடைகிறோம் தேங்க்யூ காட்ஜினால் வேறே டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்னு கேட்போம் கேட்கும்போது அதனுடைய ஃபேன்சஸி தன்மை உள்ளே இருக்குது தெரிஞ்சுது அந்த டைட்டில் ஸ்கிரிப்டில் லைன் கேட்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அப்புறம் என்னது கிளாப் போர்டு தான் போட்டோ எடுத்துப்பாங்க எல்லாருமே இன்னும் இதில் வந்து தனியார் சார் வேணும்னே வந்து இல்லை ஸ்கிரிப்டோட தான் நாங்கள் போறோன்னு மக்கள் தெரிவிக்கிறோம் அப்படி கிட்டே ஸ்கிரிப்டை வச்சு போட்டோ எடுத்துட்டாங்க என் பாண்டியராஜன் வச்சு நாங்கள் ரெண்டு பேரும் செக் பண்ணிட்டோம் இரநூத்தி எழுபது இருக்கு ஒரு ஒரு நல்லபடியா ஸ்கிரிப்டோட ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக போகிற ஒரு ஒரு ப்ராஜெக்டாக இருக்குது இந்த படக்குழு எல்லாருக்கும் தெரிஞ்சவா எல்லாருக்கும் காலை வணக்கம் காட் இல்லா படத்தில் சந்திக்கிற ரொம்ப சந்தோஷம் தனஞ்சன் சார் இந்த மாதிரி ஒரு பூஜை ஆரம்பிக்கிறோம் சார் பூஜை சார் ஏன்னா தனஞ்சன் சார் வந்து எனக்கு ஒரு பதினெட்டு வருஷ நண்பர் எப்பவுமே அதை பக்கா பிளான் பண்ணுவாரு எந்த இடம் எந்த எத்தனை நிமிஷத்துக்கு ஆரம்பிக்கிறோம் எத்தனை நிமிஷத்துக்கு பூஜை போடுறோம் எத்தனை நிமிஷத்துக்கு படம் ஷூட்டிங் அவ்வளோ பக்கா பிளான் நான் பயந்து பயந்து ரெடி விடியா இருந்தேன் இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது ஸ்கிரிப்ட் முதற்கொண்டு ஷெடியூல் முதற்கொண்டு ரிலீஸ் கொண்டு அவ்வளவு பக்காவா பிளான் பண்ணி வச்சிருக்காங்க உண்மையிலே வாழ்த்துக்கள் சார் காட்சியில் வந்து இங்கே எல்லாருக்கும் மிகப்பெரிய வெற்றி அடைந்தோம் தர்ஷன் ஹாப்பி பர்த்டே இந்த படம் மிகப்பெரிய ஏன்னா தமிழ் சினிமாவில் வந்து ஹீரோக்கு ரொம்ப கம்மியா இருக்காங்க எல்லாம் சீக்கிரமா பெரிய வாழ்க்கை வளர்ந்து வரைக்கும் மோகன் வாழ்த்து வாழ்த்துக்கள் உண்மையிலே ஸ்கிரிப்ட் புக்கை புரட்டி பார்த்தேன் ஒரு சின்ன புக்கா இருந்தது எனக்கு இந்த புக்கை வச்சுக்கிட்டு எப்படி ஒரு பணம் எடுக்க முடியும் அப்படின்னு பார்த்தா ரெண்டு சைடுமே எழுதியிருந்தாங்க பக்காவான ஒரு ஸ்கிரிப்ட் வந்த ஒரு அஞ்சு நிமிஷத்துலயே அந்த படத்துடைய கதையை சார் வந்து சொன்னார் ஒரு ஃபேண்டசி லோக வந்து எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்குறதுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது சார் கண்டிப்பாக ஆடியன்ஸ் இந்த படம் என்ஜாயிருக்குன்னு நினைக்கிறேன் ரோபோ சங்கர்னா உங்களுக்கு பிளாக் பாண்டி ஹீரோ சார் தினேஷ் சார் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் அந்த படம் சீக்கிரமா ஆரம்பிச்சு சீக்கிரமா முடிஞ்சு மிகப்பெரிய வெற்றி அடைய இந்த நேரத்துல வாழ்த்துக்கிறேன் ரொம்ப நன்றி வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும் வணக்கம் என் பேர் அலிஷா அண்ட் இந்த படத்துல நான் பிளே பண்றேன் அண்ட்லா பெயர் கேட்கும் போதே கண்டிப்பா உங்களுக்கு அந்த படத்தோட ஐடியா வந்திருக்கும் ఆన ఇట్స్ అప్సల్యూట్లీ ఆపోజిట్ ఆఫ్ ద్యాట్ ఇట్స్ సచ్ ఎ లవ్లీ స్టోరీ అండ్ ఐఎమ్ రియల్లీ ప్రౌడ్ టు బి అ పార్ట్ ఆఫ్ ఇట్ థ్యాంక్ యూ సార్ థ్యాంక్ యూ పిజిఎస్ సర్థ థ్యాంక్ యూ ఆల్ టు బి అ పార్ట్ ఆఫ్ దిస్ అమేసింగ్ ప్లాజెక్ట్ ఎల్ కండీ రిలేట్ పన్నెండు పడత అండ్ ఐ ఆల్సో డూ సో ఐఎమ్ ఎక్సైటెడ్ టు స్టార్ట్ షూట్లీ థ్యాంక్ యూ సో మచ్ ஹாய் நிறையா நான் அண்ட் வெரி எக்ஸைட் டு ஸ்டார்ட் திஸ் ப்ராஜெக்ட் ஆக்சுவலி அண்ட் நான் எல்லாம் சீனியர்ஸ் கூட ஒர்க் பண்ண நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீ மூவி வரும்போது ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு இருக்கேன்

இதை வந்து தமிழ் தலைவனாகவே பார்க்க போகுது ஸோ அதுக்காகவே இந்த படத்துக்காக வந்து மியூசியெல்லாம் எடுத்து மியூசி எடுத்து நேற்று ப்ரொடியூசர் இருந்துச்சேன் நல்ல மாதிரி கொழுப்பு கிடைக்கும் மிஸ்ஸாக இருக்கும் ஸோ இந்த படம் வந்து ரொம்ப மிகப்பெரிய சக்சஸ் ஆகணும் அதே மாதிரி தரிசனப்படுறதோட ஃபர்ஸ்ட் நான் ஜாயின் பண்ணுறேன் அவர்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் பிரதான வாழ்த்துக்கள் தனஞ்சயன் சார் ப்ரொடியூசர் சார் பாண்டி எல்லாருக்குமே வந்திருக்க எல்லா மிகப்பெரிய ஆட்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி படம் மிகப்பெரிய சக்சஸ் ஆகணும் இன்னைக்கு பூஜையோட இந்த படம் தோங்குது சோ நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க தேங்க்யூ ஐ லவ் யூ ஆல் காட்சிலா டீமுக்கு எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அந்த படம் பெரிய வெற்றி அடையணும் இது வந்து இதுல வந்து நான் கலந்துக்கிட்ட ரொம்ப சந்தோஷம் வாய் எடுத்து மைக்கில் சும்மா தர்சனுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சந்தோஷம் இந்த படத்துல என் பங்களிப்பு இருந்தால் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் ஒரு மெடிகனா தேங்க்யூ தேங்க்யூ சார் நான் பேசி சாக்கிறேன் உறவுகளுக்கு இந்த பிளாக் பண்ணி பணிவான வணக்கங்கள் படம் நைன் நான் சொல்றேன் ஒரு நல்ல நட்போட நீங்க வாய்ப்பு கொடுத்த அவருக்கும் அவருடைய சகோதரர் மோகன் சார் நன்றி வந்திருந்த சிறப்பு சசி சார் சாருக்கும் அண்ணன் பாண்டியண்ணா நன்றி கண்ணன் சார் கூட நான் ரெண்டாவது ப்ராஜெக்ட் எனக்கு சோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் ஒரு ஃபேமிலியா இந்த படம் இன்னைக்கு ஆரம்பிச்சது கிஃப்டா தான் நான் பாக்குறேன் தர்ஷன் கூட ரெண்டாவது கூகுள் கூட்ட பார்க்குறோம் சோ தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு ஒரு படத்துல இருந்து இன்னொரு படம் அந்த வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம் இறைவன் நல்ல உள்ளங்களை எல்லாம் அதுக்கு அமைச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி ரூபானே அப்பு குட்டினா எல்லாருக்கும் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் தொடர்ந்து சிறப்பு உழைக்கிறதுக்கும் நானும் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் கேரக்ட் பண்ணலை சார் ஃபஸ்ட் டைம் பண்ண போகிறேன் உங்களுடைய பிளெஸிங்ஸ் வர எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ எல்லாருக்கும் காலை வணக்கம் இந்த காலையில் இவ்வளோ பேர் வந்ததுக்கு எல்லாேருக்கும் ரொம்ப நன்றி அண்ட் இந்த படத்தை நான் ப்ரொடியூஸ் பண்றதுக்கு வி வெரி ஹாப்பி அண்ட் எங்களுக்கு வந்து இது வந்து தனஞ்சய் சார் அவ்வளோ சப்போர்ட் அவ்வளோதான் இருந்தது இந்த படம் பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ஃபேமிலி குழந்தைங்களுக்கு எல்லாேருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு படம் ஸோ எல்லோரும் என்ஜாய் பண்ணுவாங்க எல்லோரும் கனெக்ட் ஆவாங்க எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த படத்தில் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு தேங்க்யூ வெரி மச் எல்லாருக்கும் வணக்கம் ஆஹ் கம்பெனி பத்திரிகை ஊடகங்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம் இவ்வளவு நேரத்துல வந்ததுக்கு தேங்க்ஸ் அலாட் தனஞ்சயன் சார் வந்து இதை இனிஷியேட் பண்ணலான்னு இது இவ்வளவு பெருசா இருக்காது ஸோ கண்டிப்பா வெரி தேங்க்ஸ் ஃபு டு தனஞ்சயன் சார் அண்ட் ஜினிமா தினேஷ் சார் இருக்கும் ஸோ டுகெதர் எல்லாம் சேர்ந்து பெரிய படமா மாறிட்டுருக்கு அந்த ஜிவிஎம் சார் பண்றாரு தர்ஷன் சார் பண்றாங்க அது போக அலிஷா ரியானா ஜாய் பாண்டியது சார் அப்புறம் இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் நோன் ஆர்டிஸ்ட் டே படம் பாத்தீங்கன்னா ஒரு கிளஸ்டரா ஒரு செவன்டில இருந்து ஒரு டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி மெம்பர்ஸ் நடிக்கிற மாதிரி இருக்கும் அவுட் கம் ரொம்ப நல்லா இருக்கும் ஹண்ட்ரட் ஃபேமிலி என்டர்டைனர் வரும் ஹோப் த பெஸ்ட் தேங்க்யூ வெரி மச் சினிமா சத்யா அவர் வந்து மீடியாங்க சார் நம்மக்காக இல்லையா எல்லாருக்கும் காலை வணக்கங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கு எல்லாத்தையும் மீண்டும் சந்திக்கிறது இல்ல முதல்ல வணக்கம் சசி சார் பாண்டி சார் எல்லாத்துக்கும் வந்து ஒரு தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் எல்லாரும் கலந்துகிட்டதுக்கு அதே மாதிரி மோர் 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 தி டே இன் இன் லைஃப் இந்த படம் வந்து ரொம்ப அருமையா வந்திருக்குங்க கதை பொறுத்த வரைக்கும் அதனால இந்த படம் கண்டிப்பா ஒரு எல்லாத்துக்கும் போய் பிடிக்கும் போய் சேரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எங்ககிட்ட இருக்கு அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறும் அப்படிங்கிறதுல நாங்க உறுதியா இருக்கிறோம்

நான் ஒரு இண்டிபெண்டன்ட் ஃபிலிம் மேக்கர் அப்போ என்னை கமிட் பண்ணாங்க அதுக்கப்புறம் தனி ஜெயின் சார் உள்ளே வந்தார் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக படம் பெரிய படம் ஆகி கௌதம் மேனன் சார் ஒரு பெரிய ஸ்டார் ட்ரம் உள்ள வந்திருக்காங்க பட் ஸ்டில் அதுக்கப்புறமும் என்னை ஹோல்டு பண்ணி பேக் பண்ணதுக்கு வந்துட்டு ரொம்ப தேங்க்யூ சார் இஸ் அ மேன் ஆஃப் பாசிட்டிவிட்டி அதே மாதிரி இந்த படமும் ஆரம்பிக்கிறதும் பயங்கர பாசிட்டிவாக ஆரம்பிச்சிருக்கு ஸோ இதே மாதிரி பாசிட்டிவாக முடிஞ்சு ரிசல்ட்டும் பாசிட்டிவாக வரும்னு நம்புறேன் தேங்க்யூ தேங்க் யூ எவரி ஃபார் த ஆப்பர்ச்சுனிட்டி தேங்க்யூ சார் நீங்க கொண்டு வீங்க இந்த படத்துல கம்ப்ளீட் போஸ்ட் ப்ரொடக்ஷன் வந்து போஸ்ட் டி போஸ்ட் ஸ்டுடியோஸ் தான் ஒரு தமிழ் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா எல்லா ஃபெசிலிட்டி இருக்கிற ஒரு போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஸ்டுடியோட சேர்ந்து இந்த படத்தை பண்றாங்க அந்த முதலே நம்ம பண்ணியிருக்கோம் ரைட் ஃப்ரம் எடிட்டிங் வந்து டப்பிங் வந்து எல்லாமே சவுண்ட் மிக்சிங் எல்லாமே அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஸ்டுடியோ உருவாக்க நண்பர் டைரக்டர்

எல்லாரும் நாங்கள் மறக்க முடியாத ஒரு ஃப்ரெண்ட்ஸு நிறைய பிளான் பண்ணியிருக்கோம் நிறைய ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம் நிறைய இது பண்ணியிருக்கோம் அதெல்லாம் தாண்டி உள்ள பெரிய விஷயத்துக்கு தனஞ்செய்யன் சார் உள்ள வந்தது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஸ்டுடியோக்கு வந்தாரு பாட்டு கேட்டாரு நல்லா இருக்கு நல்லா பண்ணிட்டு கம்மி என்கிரேஜ் பண்றது வந்து உள்ள பெரிய ஆள் வந்து இப்ப வளர்ந்த பட இப்ப எனக்கு நாலாவது படம் தான் பட் இந்த மாதிரி இருக்கவங்க வந்து என்க்ரேஜ் பண்றது வந்து ரொம்ப பெரிய ஒரு மனசு வேணும் ரொம்ப தேங்க்ஸ் சார் ஸோ அதே மாதிரி எல்லாம் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இங்கே இருக்காங்க சினிமாடகிராஃபர் கூட என்ன ஃப்ரெண்ட் தான் ஸோ இந்த படம் பெரிய ஒரு நல்ல கமர்ஷியல் இது வரும் ரொம்ப நாள் இந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும்னு ரொம்ப ஆசை ஒரு நாலு பாட்டு வந்திருக்கு தர்ஷன் கூட நான் வந்து ஹாப்பி பர்த்டே அவர் கூட பண்ணுறதுனால இன்னும் ஒரு பெரிய சந்தோஷம் இந்த படம் கண்டிப்பாக இன்னும் ரொம்ப நல்லா வரும்னு பிரார்த்திக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் அது एक तरारवेर इंस्टेंटली इस फ्रॉम बॉक्स टॉपिंग इंस्टिट्यूट वेरी हैप्पी टाइम थैंक यू सपोर्ट करने में मैं पैसे तकलीफ सपोर्ट करता हूं सो थैंक यू थैंक यू थैंक यू टेकनेक्शन डायरेक्टर सर पेस्टा अंदर पत्रिका अनिवार्य कुंडली சார் பாண்டியராஜன் சார் சசி சார் விஜய் சார் எல்லாருக்கும் நன்றி தனஞ்சன் சார் எல்லாருக்கும் நன்றி படம் வந்து ஒரு கமர்ஷியலான ஒரு படம் ஒன்று பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம் தனஞ்சன் சார் உள்ள படம் பெரிய படம் ஆயிடுச்சு முடிஞ்சளவுக்கு என்னோட டீமோட நான் நல்ல ப்ராடக்ட் தருவேன் நம்பிக்கை இருக்குது ஷூட்டிங் இன்னைக்கு ஆரம்பிக்கிறோம் சீக்கிரமே ஒரு இதோட ஆடியோ லான்ச் அந்த அதர் ஈவெண்ட்ஸோட கலந்துக்கிறோம் தேங்க்யூ சார் கரெக்ட்டு இதா பஞ்சிட்டு இருக்கா

திரையுலக வரலாற்றில் நன்றிய பச்சை படக்குழு நீங்களும் அதெல்லாம் நீங்க பேசணும் தேங்க்யூ சோ மச் பார் தி ஆப்பர்சூன்ட்டி சார் யுஷ்னா வந்து பிரின்ட் பிளிர்ரோம் ரொம்ப நிறைய பேர் மோடிவே பண்ணமாட்டாங்க தனியா வந்து பண்ணும்போது சார் கேம் ஏ பால் நீ ஆர் கோன் டு டிராவல் யூ பார்ட் ஆப் கிரியேட்டட் டிஸ்ட்ரிபியூஷன் அப்டின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணி இருக்கிறேன் இந்த ப்ராஜெக்ட் சோ ஹேப்பி தேங்க்யூ சோ மச் சார் தேங்க்யூ தேங்க்யூ மீடியா பிரின்ட் அனைவருக்கும் வணக்கம் நம்ம நண்பர் தனஞ்சயன் அவங்க தயாரிப்புல வந்து இந்த இயக்கம் இன்னைக்கு காஜுலா படம் பூஜை போட்டிருக்காங்க இந்த கதையை ஒரு வந்து விளையாட்டா எங்கிட்ட சொன்னாரு இதை எப்படி படமாக்க முடியும் ஏன் அப்படின்னு கேட்ட உடனே அதுக்குண்டான ஸ்கிரிப்டை கொடுத்தாரு அது எப்படிலாம் ஒர்க் பண்ண போறாங்கிற விஷயம் சொன்னாரு உண்மையிலேயே வந்து ஒரு ஒரு புதுசான ஒரு கண்டா இருந்தது கண்டென்ட் கூட புதுசு இல்ல மேக்கிங் கூட புதுசா இருந்தது அது மட்டும் இல்லாமல் படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து மொத்த டீட்டெயிலும் வந்து அந்த பேப்பர்ல இருந்தது எப்படிலாம் படமாக்க போறாங்களோ வந்து ஒரு படமாற்ற முறை உண்டா தயாரிப்பாளர்களுக்கு யாருக்குமே நஷ்டம் ஆக வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா என்ன தேவை இருக்கோ அதை எப்படி படமாக்க போறாங்களோ அது எல்லாமே மிக சிறப்பான வந்து பேப்பர்ல எழுதியிருக்காங்க அது திட்டமிட்டு இந்த படத்தை குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள குறிப்பிட்ட பட்ஜெட்டுக்குள்ள பரமுடிக்கிற மாதிரி முதல் படத்தை ஆரம்பிச்சிருக்காங்க நண்பர் தனி அவருடைய இயக்குனர் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துகளை தெரிஞ்சுக்கொள் இது மாதிரி நிறைய படங்கள் வந்தா சொசி ஒர்க்கர்ஸ் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம அவங்க சம்பளம் வாங்கறதுக்கும் பிரச்சனை இல்லாம வேலை செய்யறதுக்கும் பிரச்சனை இல்லாம ரொம்ப நல்லா இருக்கும்

நம்ம தமிழ் சினிமாவில பாத்தீங்கன்னா ப்ரொடியூசர் கவுன்சில் பெப்சி மத்தியில் இருந்த எல்லா பிரச்சனைகளையும் வந்து தீர்த்து வச்சு இன்னைக்கு அக்ரிமெண்ட்ல சைன் பண்ண போறாரு அது போறதுக்கு முன்னாடி நம்ம விழாக்கு வந்து கலந்துகிட்டது மிக்க நன்றி சார் உங்களுடைய செல்வமொழியில வந்து இருக்கும் ஒரு பாலம் மாதிரி இருந்து ரெண்டு பக்கமா இருந்து சமன் செய்து சீர்திருக்கும் கோல் போல் அமைந்து வருவாள்

அனைவருக்கும் வணக்கம் இது அருமை நண்பர் தனஞ்சயன் அவர் தயாரிக்கும் காசிலா படத்தை வெற்றி அடைய என்ன வாழ்க்கையை தெரிவிச்சுக்கிறேன் அது மட்டும் இல்ல ஒரு தனஞ்சன் சார் வந்து ஹெச்எம்இல ஒர்க் பண்ணும் எனக்கு முதல் வாய்ப்பு சில்வர் இல்லா என்ற ஒரு ஆடியோக்கு ஹெச்எம்இல இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு அது மிகப்பெரிய நித்திஷி பாடிய ஒரு அழகான ஆல்பம் அந்த மாதிரி நிறைய பேருக்கு வாழ்க்கை தரும் தனஞ்சயன் அவர்கள் இந்த படம் நிறைய பேரை நிறைய பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேர் அதில் ஒர்க் பண்றாங்க அவங்க எல்லாத்தையும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம் thank you sir sir angor group to for sir wang sir vijay sir sir angada rakang angada rakang wang